வனபத்திர காளியம்மன் கோவில். மொபைல் ஸ்டாண்ட் எங்க இருக்கு? இதுலயா, வேன்லயா? கபிப்பா.
கால் பாதம்லாம் வலிக்குது. செட் பண்ண முடியாது.
யாரோ லைவுக்கு வந்திருக்காங்க, யாருன்னு தெரியல. லைக் பண்ணிக்கோங்க.
ஓ, வந்தாங்க.
ஏய், நீங்க இந்த பக்கம் போங்க டேய்.
ஸ்ரீதர் அதுக்கப்புறம் மெசேஜே காணோம், போயிட்டாங்களா?
மொபைல் ஸ்டாண்ட் எடுத்துட்டு வந்திருந்தா வச்சிருப்பேன். கபி, தயவு செஞ்சு இந்த பக்கம் வரியா?
எல்லா ஊர்லயும் பொம்பளைங்க பொங்க வைப்பாங்க. இங்க கொஞ்சம் தலைகளுக்கா இருக்குது.
ஆமா. இல்ல, இப்ப ஸ்டார்டிங்ல வந்து அவங்க அடுப்பெல்லாம் பத்த வச்சு எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆமா, ஃபினிஷிங் வந்து நாங்க முடிச்சு விட்டுருவோம்.
ஆமா. ஏ வாங்கடா, நீங்க இங்க, நாங்களே வைக்கிறோம்.
குசி,
கபிப்பா
கபி.
சொல்றதே கேட்க மாட்டான்டி. லைவ்ல 13 பேர் இருக்கீங்க. ஹாய் சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொஞ்ச நாளா லைவுக்கே எங்கனால வர முடியல, கொஞ்சம் பிஸி ஆயிட்டேன். தமிழ்மணி ஹாய். ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
தமிழ்மணி யாரு? Hi Tamilmani, Nagapattinam. Hi bro.
இந்தாடா நீ புடிச்சுக்கோ, நாங்க போய் சமைக்கிறோம், இது பண்றோம், பொங்க வைக்கிறோம்.
ஸ்டாண்ட் எடுத்துட்டு வரல.
கோவில் கோவில் பண்ணாரி, ஊட்டி பண்ணாரி கோவில் பொங்கல்.
வேண்டாம்.
அப்படியே ஸ்கிரீன்ஷாட் போடு எங்க ரெண்டு பேர்த்தையும். போட்டியா? ஹாய் சொல்லுங்க. பொங்கல் வைக்கிற மாதிரி.
அது திரும்பிக்கிட்டா.
இங்க பாருங்க, ரெண்டு பேரும் இங்க பாருங்க. அப்படியே ரெண்டு பேரும் அப்படியே பாருங்க.
இப்படி அடிச்சா அந்த இதோட தெரியுது.
உச்சியில கை வச்சுக்க.
இப்படி எடுத்தா அந்த இதோட தெரியுது.
அப்படியே இங்க பாருங்க, ரெண்டு பேரும் இங்க பாருங்க. அப்படியே ரெண்டு பேரும் பாருங்க.